ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா கிறிஸ்பான தோசை, ஃபுல் ப்ரோட்டீன் ரிச்சானது அடை தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடை தோசை செய்யறதுக்கு அடை மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. அரிசியை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அழகுக்கு பச்சை அரிசி எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு பருப்பு வகையெல்லாம் ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. அரை அழகு ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு கடலை பருப்பு, அதுவும் அரை அழகு ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பாசி பருப்பு ஆட் பண்ணுறேன், அதுவும் அரை அழகு. நெக்ஸ்ட்டு உளுத்தம் பருப்பு. நெக்ஸ்ட்டு நம்ம கம்பு ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வெள்ளை சோளம் ஆட் பண்ணுறோம். ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஊறணும். ஒரு 2 ஹவர்ஸ் நல்லா ஊற வைங்க. நெக்ஸ்ட்டு மிளகா எடுத்துக்கலாம் காரத்துக்காக. இதுவும் தண்ணியில் போட்டு ஊற வைங்க. 10 மிளகா எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நீட்டு மிளகா காரம் கம்மியாக தான் கொடுக்கும். உங்களுக்கு காரம் நல்லா வேணும்னா குண்டு மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு மசாலா அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கோங்க. ஒரு புல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. 3 துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஊற வச்ச மிளகாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு ஊற வச்ச பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைக்கணும். தண்ணி லைட்டாக ஆட் பண்ணாலே போதும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது நிறைய பருப்பு இருக்கிறதுனால நிறைய ப்ரோட்டீன் ரிச்சான ஃபுட்டு இது. குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சாச்சு. நல்லா திக்காக இருக்கும். இந்த மாதிரி ஒரு வாரம் வரைக்கும் தாங்குங்க. புளிக்க வைக்க வேண்டாம். அரைச்ச உடனே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வாரம் வரைக்கும் தாங்குங்க அது. இப்போ தவால சுட்டு பார்க்கலாம். நல்லா கிறிஸ்பாக இருக்குது. லைட்டாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ திருப்பி போடலாம். ஒரு சுவையான அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி சிம்பிள் ரெசிபியில் யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.